உச்சநீதிமன்றம் உறுதியாக நீ நாளைக்கு வந்து டீட்டெயில்ஸை கொண்டு வந்து கோர்ட்டில் கொடு, அப்படி கொடுக்கலைன்னா நீங்கள் எல்லாரும் ஜெயிலுக்கு போகணும், ஒன்றிய அரசும் இதுக்கு பொறுப்பு அப்படின்ற முறையில் வந்து நடவடிக்கை எடுத்து அதே தகவலை இம்மிடியட்டாக எலெக்ஷன் கமிஷனில் கொடுத்து நீ பதிமூணாம் தேதிக்குள்ளே வெளியிடு, என் தீர்ப்பு பதிமூணாம் தேதி, இதில் வாங்கினது தொடர்பாக விஷயத்தை வெளியிட்ட பிறகு முழு விசாரணைக்கு உத்தரவிட்டால்தான் இதில் மோடியிலேருந்து பல பேர் ஜெயிலுக்கு போகிறது அப்படின்றது வந்து நடக்கும். அந்த நடக்கும் நாள் வந்து வெகு தொலைவில் இல்லை. அதை நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது வந்து அதான திருடனுக்கு தொழில் கட்டின கதையாக அது வந்து மாட்டிக்கிடுச்சு அப்படின்றத நம்ம அதை பார்க்க முடியுது. மொத்தத்தில் வந்து பாஜக ஒரு ஊழல் கட்சி, பாஜக ஊழலை மறைக்கும் கட்சி, பாஜக உச்சநீதிமன்றத்தை மதிக்காத கட்சி, பாஜக வாக்காளர்களை கிள்ளுக்கிரையாக நினைக்கும் கட்சி. இப்போ சுப்ரீம் கோர்ட் இதில் பார்க்க வேண்டிய விஷயம்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த தகவல் மக்களுக்கு வரணும், அதுக்கப்புறம் இதை வச்சு மக்கள் வந்து டிசைட் பண்ண, இதான் அந்த தீர்ப்போட சாரம்.
முக்கியமானது.
வாக்காளர் வந்து அந்த கட்சிகள் தொடர்பான விஷயங்களை வந்து அறிஞ்சுக்கிறணும் அப்படின்றதான் தீர்ப்போட சாரம். அது தேர்தலுக்கு முன்னாடி ஏற்கனவே பல தேர்தலை விட்டாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் போச்சு. அதனால் உச்சநீதிமன்றம் இந்த கண்டெம்ட்ல உறுதியாக வந்து அதில் நடவடிக்கை வந்து எடுப்பாங்க. ஏன்னா இப்போ அவங்க நோக்கம் என்ன, பிஜேபிக்கு எலெக்ஷன் வரை இதை கடத்திடுவோம், எலெக்ஷன் வரை கடத்திடுவோம், அதுக்கப்புறம் பார்த்துக்குறோம், ஜெயிச்ச பிறகு வந்தால் என்ன வராட்டி என்ன அப்படின்றதான்.
ஓ!
குயிக்காக வந்து எடுத்து அந்த விவரங்களை வந்து தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி இதே மோடி அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல சுப்ரீம் கோர்ட்டில் பெட்டிஷன் போட்டிருக்கு.
ஓ!
இன்னைக்கு அந்த பெட்டிஷனை பிரசாந்த் பூஷன் சுட்டி காட்டிருக்காங்க. நீங்கள் தானே சொல்கிறீங்க இது வெளிப்படையானது, உடனே வந்து விஷயத்தை எடுக்கலாம் எல்லாம் நீ சொல்லியிருக்கையில அப்போ கொடு.
ம்.
ஒரு எலெக்ஷனில், பாராளுமன்ற எலெக்ஷனில் ஒரு வேட்பாளர் ஒரு கோடி ரூபா தான் அதிகபட்சம் செலவு பண்ண முடியும். அப்போ கேஸில் வழக்கில் வந்து பிரசாந்த் பூஷன் கேட்ட கேள்வி, ஐநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ஐநூற்றி முப்பத்தி நாலு கோடி தானே இவன் செலவு பண்ண முடியும், எதுக்கு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி பிஜேபி வாங்கியிருக்கு? தனியாக அவங்க வெப்சைட் வச்சுருக்கிறாங்க, இந்த கணக்குக்கு தனி நம்பர் வச்சுருக்கிறாங்க, அரை மணி நேரத்தில் எடுத்துடலாம், Half an hour.
Half an hour.
இதை நான் சொல்லல, எஸ்பிஐ வங்கி ஊழியர் சங்கத்தின் தலைவர் சொல்லியிருக்காரு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த electoral bond விஷயம், தேர்தல் பத்திர விஷயம் இன்னைக்கு பூதாகரமா நாடு முழுக்க கொந்தளித்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சியோட இன்னைக்கு நாலு தடவை போராட்டம் நடத்திருக்கிறது. இதுக்கிடையில மிக முக்கியமான விஷயமாக என்ன பார்க்கப்படுதுன்னா, எஸ்பிஐ மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இது அரசின் பரபரப்பு, நீதிமன்ற வட்டாரத்தில் ஒரு பெரிய பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. ஒரு வழக்கறிஞராக எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த தீர்ப்பை இந்த தீர்ப்பு என்பது தேர்தலுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பு. இந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்தக்கூடாது அப்படின்னு நேரடியாக ஒன்றிய அரசு இறங்கி வேலை செஞ்சிருக்கு அப்படின்றத இந்த விஷயத்தை நம்ம வந்து பார்க்க முடியும். தேர்தல் ஜனநாயகத்துக்கே அபாயகரமானது. அதனால எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கீமை நாங்கள் வந்து ரத்து பண்ணுறோம். அதாவது ஆறாம் தேதி டெட்லைன், ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணுறாங்க. அந்த பெட்டிஷனில் எங்களுக்கு வந்து ஜூன் முப்பது வரைக்கும் கால அவகாசம் வேணும், எங்கள் நாங்கள் அதெல்லாம் டீட்டெயில் வந்து திரட்ட வேண்டிய தேவை இருக்குது, அதனால் எங்களுக்கு டைம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பிப்ரவரி பதினேழு பதினஞ்சுலேருந்து இந்த பெட்டிஷன் ஃபைல் பண்ணுற மார்ச் நாலு வரைக்கும் என்ன பண்ணாங்க, உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்துவதற்கு அதற்கான என்ன வேலை செஞ்சாங்க அப்படின்றது எங்கேயுமே வந்து கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டு ஒரு முக்கியமான தீர்ப்பு சொல்லியிருக்கு, இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. ஆனால் இத்தனை நாள் நீ வந்து இருபது நாள் ஆச்சு, பிப்ரவரி பத்தொம்போது மார்ச் நாள் இருபது நாள் ஆயிருக்கு. இருபது நாளில் நீ அதை எடுக்க முடியுமா இல்லையான்றதா இப்போ கேள்வி. இப்போ எடுக்க முடியும் அப்படின்றதான் பிரசாந்த் பூஷன் தரப்பில் வைக்கிற வாதம். நம்மளுக்கு அதெல்லாம் தெரிஞ்சதுதான்.
பிடிஆர் சொல்லியிருக்காரு.
பிடிஆர் சொல்லியிருக்காரு. ஏன்னா எஸ்பிஐயில் வந்து ரெண்டு லட்சத்தி இருபத்தாறாயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க. ஒரு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பிரான்ச் இருக்குது. இதில் இவ்வளோ இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பிரான்ச்சில் இருபத்தொம்போது பேங்க் மட்டும்தான் எலக்ட்ரல் பாண்டை விற்க முடியும். இந்த இருபத்தொம்போது வங்கிகளில் பத்தொம்போது வங்கி தான் விற்றுருக்காங்க, வெறும் பத்தொம்போது வங்கி. இதில் வந்து பதினாலு வங்கியிலேருந்து தான் பணம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ குறைஞ்சது ஒரு பத்தொம்போது வங்கியோட விவரத்தை உன்னால் எடுக்க முடியாதா? பணம் வாங்கினதும் இருபத்தஞ்சு பேர் தான், இருபத்தஞ்சு அரசியல் கட்சி. ரெண்டு லட்சத்தி இருபத்தாறாயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க. இந்த ஸ்கீமுக்கு ஒரு தனி ரகசிய நம்பர் கொடுக்குறாங்க. நோ your கஸ்டமர்னு ஒரு ஸ்கீமு. அந்த ஸ்கீமுக்கு தனி நம்பர் இருக்குது, அதுக்கான பேன் நம்பர் இருக்குது, விவரங்கள் இருக்குது எல்லாம். அப்படி இருக்கிற போது ஒரு தனி நம்பர் வச்சு அதை வந்து ஒன்றரை கோடி ரூபா செலவழித்து இதுக்குன்னு ஒரு வெப்சைட் உருவாக்கி அதை மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ இப்போ வந்து ஒரு பத்தொம்போது பேங்க்கில் உள்ள இருபத்தஞ்சு பேர் தொடர்பான விவரத்தை கலெக்ட் பண்ணுறதுக்கு அதிகபட்சம் வந்து இன்னைக்குள்ள டெக்னாலஜியில் தனியாக அவங்க வெப்சைட் வச்சுருக்கிறாங்க, இந்த கணக்குக்கு தனி நம்பர் வச்சுருக்கிறாங்க. அரை மணி நேரத்தில் எடுத்துடலாம், Half an hour.
Half an hour.
இது நான் சொல்லல, எஸ்பிஐ வங்கி ஊழியர் சங்கத்தின் தலைவர் சொல்லியிருக்காரு.
ஓ வரீங்களா?
அவர் சொல்லியிருக்காரு அரை மணி நேரத்தில் இந்த தகவலை வந்து எடுத்துட முடியும். எல்லாமே இன்னைக்கு சொல்கிறாங்க, மோடி சொல்கிறார் டிஜிட்டல் இந்தியா, எல்லாமே நாங்கள் வந்து கம்ப்யூட்டரைஸ் பண்ணி பெரிய லெவலில் நவீன தொழில் புரட்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம், பிஜேபி கிளைம் பண்ணுது. ஆனால் எஸ்பிஐ என்ன சொல்லுது, பத்தொம்போது பேங்க்ல உள்ள விவரங்களை எடுக்கிறதுக்கு இருபது நாள் எங்களுக்கு பத்தாது, இன்னும் வந்து எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு புது கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண பிறகு ஜூன் முப்பது வரை வந்து எங்களுக்கு டைம் வேணும் அப்படின்னு கேட்கறது இருக்குல்ல. இது மாதிரி ஒரு அபத்தம் எதுவும் கிடையாது. அதனால தான் பிடிஆர் சொன்னார், அப்போ பேங்கை மூடிரு, உனக்கு நடத்த தெரியல, பேங்க் மூடிரு அப்படின்றதா. உலக நாடுகள் எங்கேயாவது கேட்டால் சிரிப்பானா சிரிக்க மாட்டாங்க, பொய் சொல்றதை கூட பொருந்த சொல்லணும். இங்கே அதுவும் கிடையாது. அது சட்டப்படி நீதிமன்ற தீர்ப்பு வந்தோடனையும் நீதிமன்றம் ஒரு டெட்லைன் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு அப்படின்னா இருபது நாள் டைம் கொடுத்துருக்குறாங்கன்னா ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணால் இருபது நாளும் நாங்கள் என்னென்ன வேலை பார்த்தோம் எங்களால் முடியலை அப்படின்னு சொல்லி வந்து சொன்னால் பரவாயில்லை. இப்போ இந்தியா முழுவதும் ஒரு தகவல் எடுக்க வேண்டியிருக்கு. ஒரு காடுகளில் வந்து காடு எவ்வளோ அழிக்கப்பட்டிருக்கு, இல்லை நீர்நிலையில் எவ்வளோ ஆக்கிரமிப்பு இருக்குது இப்படின்னு இந்தியா முழுவதும் தகவல் எடுங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு இருபது நாள் டைம் போதாது. நாங்கள் எங்கெங்கே போய் பார்த்தோம், இவ்வாறு ஃபீல்டில் நிறைய பேர் வேலை செய்ய வேண்டியிருக்கு, எலெக்ஷன் வேலையில் இருக்காங்க, இப்படி காரணங்கள் சொல்லி ஒரு அவுட் அவுட் போட்டால் பரவாயில்லை. அப்படி இல்லாமல் கடைசி நாளில் வந்து போட்டு எங்களுக்கு ஜூன் முப்பது வரை டைம் வேணும் அப்படின்னு கேட்குறத எஸ்பிஐ வங்கி ஊழியர் சங்க தலைவர் சொன்னபடி அரை மணி நேரம் வேலைக்கு எதுக்கு நாலு மாதம் டைம் கேட்குறேன்? அப்போ இப்போ நோக்கம் என்ன அப்படின்றதான். இப்போ நோக்கம் வந்து சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்போட நோக்கம், உச்சநீதிமன்றம் கா அரசியல் சட்ட அமர்வோட நோக்கம் வந்து ரொம்ப கிளியராக சொன்னாங்க. தேர்தலுக்கு முன்பாக தேர்தல் கட்சிகள் யாரிடம் எவ்வளோ பணம் பெற்றிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா வாக்காளர் அதுக்கு ஏற்றாப்புல தனது கட்சியை வந்து தேர்ந்தெடுக்க முடியும். அப்படி அம்பானிட்ட வாங்கியிருக்கியா, அதானிட்ட வாங்கியிருக்கியா, எந்த கார்பரேட்டை வாங்கிட்ட, யார்கிட்ட கான்ட்ராக்ட் கொடுக்குறதுக்கு எவ்வளோ வாங்கின, வேதாந்தாட்ட வாங்கினியா, இதெல்லாம் தெரிஞ்சால் தான். இப்போ வேதாந்தாட்டை வந்து பிஜேபி வாங்கியிருக்குன்னா தூத்துக்குடி மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பிரச்சனை வாங்கியிருக்காங்க வாங்கியிருக்காங்க அப்போ தூத்துக்குடி மக்கள் தெரியும்.
அது கூட கன்ஃபார்ம் நூத்தம்பது கோடி வாங்கிருக்கிறதா?
இப்போ அடிப்படையில் ஒவ்வொரு ஊரில் இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போ மொத்தத்தில் பாஜக என்ற கட்சி மக்களுக்கு வேலை செய்தா, கார்பரேட்டுக்கு வேலை செய்தா, மற்ற கட்சியெல்லாம் யாருக்கு வேலை செய்கிறாங்க, யார் யார்கிட்ட வாங்கியிருக்கிறாங்க, இதை தாண்டி இதில் வந்து எந்தெந்த நிறுவனங்கள் அதனால் பலன் பெற்றிருக்கு பிஜேபி கவர்மெண்டால் அப்படின்றது முக்கியம். இன்னைக்கு ஒரு செய்தி வந்து இன்னைக்கு வந்துச்சிருக்கு.
ம்.
மும்பை மாநகராட்சி கான்ட்ராக்டை ஒரு கான்ட்ராக்ட் நிறுவனத்துக்கு கொடுக்கறதுக்காக இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது கோடி ரூபாய் வந்து தேர்தல் நிதியாக வந்து எலக்ட்ரோல் பாண்டில் பிஜேபி கொடுத்துருக்குறாங்க. ஒரு எம்எல்ஏ வந்து அங்கே தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. இப்போ ஒரு கான்ட்ராக்ட் மும்பையில் வாங்குறதுக்கு இரநூத்தி ஐம்பத்தொம்போது கோடி மோடி கவர்மெண்ட் பிஜேபி வந்து லஞ்சம் வாங்கியிருக்கா அப்பட்டமா. இப்போ இது முழுக்க வெளியே வந்துச்சுன்னு வைங்க, இப்போ வந்து விஷயம் வந்து இதுக்கு விசாரணை வேணும்னு வரும்.
ஆமா,
நீ வந்து இந்த டெண்டர் வந்து நீ முறையாக கொடுக்கல, அப்போ ஒருத்தர்கிட்ட நீ பணம் வாங்கிட்டு செஞ்சிருக்கனா அது ஊழல். இது வெறுமனே விவரங்களை வெளியிடுற வெளியிடுறது மட்டும் கிடையாது, இது மிகப்பெரிய ஊழல் இதுக்குள்ளே இருக்குது.
அது ஊழல் ஊழல் பட்டியல மாறுமா?
வாங்கின பணத்துக்கு ஆமாம் ஊழல் பட்டியலாக அது வந்து நிச்சயம் வந்து மாறும். வாங்கினதுக்கு இவங்க என்னென்ன வேலை செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இப்போ அதானிட்ட வாங்கியிருக்காங்கன்னா அதானிக்கு என்ற கான்ட்ராக்ட் கொடுத்தாங்க. இப்போ வேற ஒரு போட்டி நிறுவனம் இருக்கிறான்னு வைங்க, அவன் கேட்பான்ல. பிஜேபி கட்சி மட்டும் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி வந்து இதில் வந்து வாங்கியிருக்கிறாங்கன்றது எல்லாருக்கும் வந்து தெரியும். அதில் யாரும் ஒன்றும் அவங்க மறுக்கலை. ஒரு எலெக்ஷனில், பாராளுமன்ற எலெக்ஷனில் ஒரு வேட்பாளர் ஒரு கோடி ரூபா தான் அதிகபட்சம் செலவு பண்ண முடியும். அப்போ கேஸில் வழக்கில் வந்து பிரசாந்த் பூஷன் கேட்ட கேள்வி, ஐநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ஐநூற்றி முப்பத்தி நாலு கோடி தானே இவன் செலவு பண்ண முடியும், எதுக்கு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி பிஜேபி வாங்கியிருக்கு, மற்ற கட்சியெல்லாம் நிறைய வாங்கியிருக்கு அப்படின்னு வந்து கேட்டார். இந்த கேள்விக்கு தான் இதுவரை அவங்க பதில் சொல்ல முடியலை. ஒன்றிய அரசு பதில் சொல்லலை. பதில் சொல்லாமல் தான் இப்போ வந்து தீர்ப்பு வந்து டீட்டெயில்டாக வந்திருக்குது. இப்போ அந்த தீர்ப்பை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அப்படின்றது இப்போ இன்னொரு பிரச்சனை என்னென்னா, உச்ச நீதிமன்றம் என்ற நிறுவனம், உச்ச நீதிமன்றம் தான் இந்த நாட்டில் உச்சபட்ச அரசியல் சட்டத்தின் பாதுகாவலர். அந்த தீர்ப்பு சொன்னால் அதை எல்லாரும் வந்து ஏற்றுக்கிறணும், சரிங்களா? சாதாரண மக்களுக்கு அதை சொல்கிறீங்க. பிஜேபி இதுக்கு முன்னாடி என்ன சொல்கிற, சபரிமலை தீர்ப்பு, அயோத்தி தீர்ப்பை ஏற்றுக்கிறணுன்ற, மற்ற விஷயங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு சாதகமாக சொன்னால் அத்தனை ஏற்றுக்கிறேன்ற. ஆனால் இன்றைக்கி உச்சநீதிமன்றம் எலக்ட்ரோல் பாண்டில் வந்து ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு. அந்த தீர்ப்பை பிஜேபி ஏன் ஏற்க மறுக்கிற சொல்லு. அந்த தீர்ப்பு படி முதல் பிரதமர் என்ன சொல்லணும், எஸ்பிஐ டீட்டெயில் கொடு, எலெக்ஷன் கமிஷன் ரிலீஸ் பண்ணு, அப்படி தானே சொல்லணும். இவனே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கோர்ட்டில் சொல்லியிருக்கான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மார்ச் பதினொன்றில் பதினஞ்சில் யூனியன் கவர்மெண்ட் வந்து ஒரு அஃபிடவிட் வந்து ஃபைல் பண்ணியிருக்கான். அதில் வந்து அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே completely traceable and quickly available, நீங்கள் எல்லாமே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, இந்த எலக்ட்ரோல் ஸ்கீமே முழுக்க முழுக்க வெளிப்படைத்தன்மை வாய்ந்தது, அது எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் உடனே வந்து எடுத்துடலாம், குயிக்காக வந்து எடுத்து அந்த விவரங்களை வந்து தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி இதே மோடி அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சுப்ரீம் கோர்ட்டில் பெட்டிஷன் போட்டிருக்கு.
ஓ
இன்னைக்கு அந்த பெட்டிஷனை பிரசாந்த் பூஷன் சுட்டி காட்டிருக்காங்க. நீங்கள் தானே சொல்கிறீங்க இது வெளிப்படையானது, உடனே வந்து விஷயத்தை எடுக்கலாம், எல்லாம் நீ சொல்லியிருக்கையில அப்போ கொடு அப்படின்னா இன்னைக்கு ஏன் கொடுக்க மாட்டேற? அப்போ இப்போ பிரச்சனை எங்கே வருது? ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நீ வந்து மறைக்க மறைக்க நீ தான் திருடன்றது உண்மையாகுது, நீ தான் ஊழல் பரிசாலின்றது உண்மையாகுது. அப்போ இதுக்கு பாஜக தலைவர்கள் பதில் சொல்லணும். இப்போ எல்லா கட்சியும் கேட்குது, supreme court தீர்ப்புன்னு சொல்லிருச்சு, இது சம்மந்தமாக மோடி எங்கேயாவது பேசியிருக்காரா? அமித்ஷா எங்கேயாவது பேசியிருக்காரா? ஜேபி நட்டா பேசியிருக்கிறாரா? அண்ணாமலை பேசியிருக்கிறாரா? யார் பேசியிருக்கா? யாருமே பேசலை. அப்போ நாங்கள் ஊழலற்ற கட்சி, நாங்கள் வெளிப்படையானவங்க, மோடி குடும்பம் இல்லை, சொத்து சுகம் சேர்க்கலை, இப்படியெல்லாம் பேசுகிறீங்கல்ல. இப்போ மடியில் கடன் இல்லைன்னா உங்களுக்கு எதுக்கு பயம்? எடுத்து தகவலை வெளியே போட வேண்டியானே. இந்த நான் அவன் எஸ்பிஐ என்ன கொடுக்குறது, பிஜேபியை நாங்கள் யார்கிட்ட வாங்கினோன்னு கொடுக்குறோம்யா அப்படின்னு போட வேண்டியானே. ரெண்டாவது, சுப்ரீம் கோர்ட்டுன்ற ஒரு மிகப்பெரிய இன்ஸ்டிடியூஷன், அதை வந்து இவங்க மதிக்க மாட்றாங்க அப்படின்றதான். சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு எல்லாம் வந்துருன்னு பல பேர் மக்கள் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நான் ஏற்கனவே நான் பேட்டியில் சொன்னேன், மோடி கவர்மெண்ட் இந்த தீர்ப்பை மதிக்காது, செய்ய மாட்டாங்க. அதே தான் இன்றைக்கி வந்து நடந்திருக்குது. மோடி கவர்மெண்ட் செய்ய மாட்டாங்க, வக்கீல நிறைய பேருக்கு தெரியும் இவங்க வேணுன்னே அப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. அதே திரும்ப இப்போ நடந்திருக்குது. அப்போ சுப்ரீம் கோர்ட் என்ற ஒரு இன்ஸ்டிடியூஷனை, ஒரு உயர்ந்தபட்ச நீதித்துறையை வந்து மோடி அரசாங்கம் எப்படி கீழ்த்தரமாக கேவலமாக வந்து நடத்துது, அண்டர்மைன் பண்ணுது அப்படின்றது இந்த விஷயத்தில் வந்து நல்லா வந்து தெரிஞ்சுக்கலாம். ஈவன் வந்து எஸ்பிஐயோட சேர்மன் கூட அங்கே பெட்டிஷன் போடல, மேனேஜர் கூட போடல, வேற ஆளை வச்சு ஒரு பெட்டிஷன் வந்து போடுறாங்க. எந்த காரணம் இல்லாமல் வந்து போடுறாங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டை ஒரு துளி அளவு கூட மோடி அரசாங்கம் வந்து மதிக்கலை அப்படின்றது தான் இந்த விஷயங்கள்லாம் வந்து காட்டுது.
சார் நீங்க சொல்றீங்க, ஆனா இன்னைக்கு வந்து contempt of court ஆயிருக்குல்ல, எஸ்பிஐ மேல ஒரு வழக்கு தொடுத்துருக்காங்களே, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
பிரசாந்த் பூஷன் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு ஏழாம் தேதி மென்ஷன் பண்ணி எஸ்பிஐ வந்து டைம் கேட்டு ஜூன் முப்பது வரை கால அவகாசம் கேட்டு போட்ட மனுவோட எங்கள் கண்டெம்ட் பெட்டிஷனையும் போடணும், மார்ச் ஆறு டெட்லைன் அது முடிஞ்சு போச்சு, அவங்க வந்து செய்யலை, அதனால் எங்கள் வழக்கு அதோட சேர்த்து விசாரிக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சந்திரசூட்டன் வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. சந்திரசூட் வந்து இம்மிடியட்டாக வந்து சரி நீங்கள் ஃபைல் பண்ணிட்டீங்கன்னா ரெஜிஸ்ட்ரி அதை வெரிஃபை பண்ணிட்டோம், ரெஜிஸ்ட்ரி வெரிஃபை பண்ணி பெட்டிஷன் வந்து ஆர்டரில் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்கள் ஜூனியரே எனக்கு மெயில் பண்ண சொல்லுங்கள், நான் விசாரணைக்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுருக்கிறாரு.
ஓகே.
அதனால் இது வர்ற திங்கக்கிழமை வந்து ரெண்டுமே சேர்ந்து வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அவ்வளவு தூரம் பண்ண பிறகு கூட ஒன்றிய அரசாங்கம் இதுவரை பதில் சொல்லலை. இது வெறுமனே எஸ்பிஐக்கு மட்டும் பொறுப்பு கிடையாது, ரிசர்வ் வங்கி கீழே தான் எஸ்பிஐ இருக்குது. ரிசர்வ் வங்கி டைரக்டெலாம் பிஜேபிக்காரங்க தான் இருக்காங்க, அவங்களுக்கு பொறுப்பு இல்லையா? ரிசர்வ் வங்கி எஸ்பிஐ எல்லாம் ஒன்றிய அரசு கீழே தானே வருது, ஒன்றிய அரசு சேர்த்து தானே பொறுப்பு. இது யாருடைய நலனுக்காக வேலை செய்யுது எஸ்பிஐ அப்படின்றது அதில் முக்கியம்.
இல்ல ஒரு தன்னாட்சி நிறுவனம் இல்லையா அது குறைஞ்சபட்சம்?
என்ன தன்னாட்சி? ஒரு தன்னாட்சியும் கிடையாது. தன்னாட்சி நிறுவனம் என்ன டீட்டெயில் கொடுத்துருப்பான். அதான் நான் சொல்கிறேன், அரை மணி நேரத்தில் டீட்டெயில் கொடுக்க முடியுதுன்றது எஸ்பிஐ வங்கியில் வேலை பார்க்குறவங்க சொல்கிறாங்க. அப்போ இவங்க கொடுக்க மாட்றாங்க அப்படின்னா யாருக்காக கொடுக்க மாட்றாங்க அப்படின்ற கேள்வி இருக்குது. அப்போ இந்த மோடி அரசாங்கம் வந்ததுலேருந்து எந்த நிறுவனத்தையும் தன்னாட்சியோடு இயங்க விட்டது கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டையே அவங்க நெருக்கடி பண்ணுறாங்க, எலெக்ஷன் கமிஷனை நெருக்கடி பண்ணுறாங்க, ரிசர்வ் பேங்கை நெருக்கடி பண்ணுறாங்க, எல்லா நேஷனலைஸ் பேங்கும் நெருக்கடி பண்ணுறாங்க. இராணுவத்தை கூட அவங்க வந்து செயல்படுறதில்ல, போலீஸு செயல்படுறது இல்லை. எந்த துறையாக இருந்தாலும் அவங்க தலையீடுன்றது வந்து நேரடியாக வந்து இருக்குது. கல்வி நிறுவனங்களில் தலையீடு, இப்படி அவங்க தலையிடாத துறைகளே கிடையாது. இன்றைக்கி எஸ்பிஐயில் வந்து நேரடியாக வந்து தலையீடு சொல்கிறாங்க தான். அதனால் உச்சநீதிமன்றம் இந்த கண்டெம்ட்டில் உறுதியாக வந்து அதில் நடவடிக்கை வந்து எடுப்பாங்க. ஏன்னா இப்போ அவங்க நோக்கம் என்ன, பிஜேபிக்கு எலெக்ஷன் வரை இதை கடத்திடுவோம், எலெக்ஷன் வரை கடத்திடுவோம், அதுக்கப்புறம் பார்த்துக்குறோம், ஜெயிச்ச பிறகு வந்தால் என்ன வராட்டி என்ன அப்படின்றதான். இப்போ சுப்ரீம் கோர்ட் இதில் பார்க்க வேண்டிய விஷயம் என்ன, எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த தகவல் மக்களுக்கு வரணும், அதுக்கப்புறம் இதை வச்சு மக்கள் வந்து டிசைட் பண்ணி, இதான் அந்த தீர்ப்போட சாரம்.
முக்கியமான சார்.
வாக்காளர் வந்து அந்த கட்சிகள் தொடர்பான விஷயங்களை வந்து அறிஞ்சுக்கிறணும் அப்படின்றதான் தீர்ப்போட சாரம். அது தேர்தலுக்கு முன்னாடி ஏற்கனவே பல தேர்தலை விட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் போச்சு, பல மாநில தேர்தல் போச்சு. இந்த தேர்தலுக்குனால அது வரணும்னு சொல்லி தான் எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த தீர்ப்பை கொடுத்து எலெக்ஷனுக்கு முன்னாடி டேட்டையே அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் இதையும் வந்து ஒழிச்சு கட்டணும் இந்த தீர்ப்பை அப்படின்ற முறையில் வந்து மோடி அரசாங்கம் செயல்படுறது வந்து இது உச்சநீதிமன்றத்தை அவமதிப்பது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த வாக்காளர்களை, தேர்தல் ஜனநாயகத்தை, இந்த நாட்டோட ஜனநாயகம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அதையும் கூட அழிக்கிற செயலாக தான் நம்ம வந்து இதை பார்க்க முடியும். ஆனால் வெளியில் மோடி வந்து வெளியில் பீத்திக்கிறார், பெரிய ஜனநாயக நாட்டில் வந்து அவர் நாட்டில் மிகப்பெரிய ஜனநாயகம் பூத்து குலுங்குறது மாதிரியும் ஊழலுக்கு எதிராக இருக்க மாதிரி இங்கே வரும்போதெல்லாம் அப்படி பேசுகிறாரு. குடும்பத்துக்கு நான் எதிராக இருக்கேன், ஊழலுக்கு எதிராக இருக்கேன், திமுக அடித்த பணத்தெல்லாம் உங்கள்கிட்ட வாங்கி கொடுக்குறேன், நீங்கள் அடித்த பணத்தை என்னன்றது இப்போ பதில் சொல்லணும்ல. நீங்கள் அடித்த பணம் அடித்த பணம்ன்றது கூட சுப்ரீம் கோர்ட் சொல்லலை, இது அடித்த பணம் தான். ஏன் நீ வாங்கியிருக்க இல்லை, பணம் வாங்கியிருக்க, யார் யார்கிட்ட வாங்கியிருக்கன்னு விஷயத்தை கொடு அப்படின்னா அதை நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது வந்து ஏ அதான திருடனுக்கு தொழில் கட்டின கதையாக அது வந்து மாட்டிக்கிடுச்சு அப்படின்றத நம்ம அதை பார்க்க முடியுது. மொத்தத்தில் வந்து பாஜக ஒரு ஊழல் கட்சி, பாஜக ஊழலை மறைக்கும் கட்சி, பாஜக உச்சநீதிமன்றத்தை மதிக்காத கட்சி, பாஜக வாக்காளர்களை கிள்ளுக்கிரையாக நினைக்கும் கட்சி, பாஜக தேர்தல் ஜனநாயகத்தை மதிக்காத கட்சி இப்படின்ற எல்லா விஷயம் வந்து இதில் வந்து நிரூபணம் ஆயிருக்குது. இவர்கள் பாசிஸ்டுகள் என்பதற்கு, ஊழல்வாதிகள் என்பதற்கான மிகப்பெரிய ஆதாரமாக இது வந்து நிற்குது. இதோடு உச்சநீதிமன்றம் இதில் வாங்கினது தொடர்பாக விஷயத்தை வெளியிட்ட பிறகு முழு விசாரணைக்கு உத்தரவிட்டால்தான் இதில் மோடியிலேருந்து பல பேர் ஜெயிலுக்கு போகிறது அப்படின்றது வந்து நடக்கும். அந்த நடக்கும் நாள் வந்து வெகு தொலைவில் இல்லை.
இல்லை சார், இப்போ எலெக்ஷனுக்குள்ள இது வந்துருமா? இப்போ எஸ்பிஐ கொடுத்தா கூட அடுத்து எலெக்ஷன் கமிஷனும் சீக்கிரம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு சொல்லிருக்கா?
சீக்கிரம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை. எஸ்பிஐ விட மிக மோசமாக மோடி அரசு கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறது எலெக்ஷன் கமிஷன். ஏன்னா உச்சநீதிமன்றம் ஏற்கனவே ஒரு தீர்ப்பு சொல்லி எலெக்ஷன் கமிஷன் இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு சொல்லி அதோட தேர்ந்தெடுக்கிற குழுவில் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை போட்டிருந்தாங்க தீர்ப்பில். ஆனால் மோடி அரசாங்கம் உடனே வந்து அந்த தீர்ப்பை ரத்து செய்து நாடாளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அதிலேருந்து தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு இவங்க மெஜாரிட்டி வர்ற மாதிரி வந்து போட்டுக்கிட்டாங்க. அப்போ எலெக்ஷன் கமிஷன்ற நிறுவனம் வந்து அது தன்னிச்சையாக செயல்படக்கூடாது அப்படின்றது பிஜேபியோட முழு நோக்கம். அதை அவங்க கட்டுப்பாட்டு கீழே தான் வந்து வச்சுருக்கிறாங்க. அவங்க விரும்பின தேதியில் தான் அறிவிப்பாங்க, அவங்க விரும்பின மாதிரி தான் நடந்துக்கிறவாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், அது ஒன்றும் புதுசு கிடையாது. இவிஎம் ஃப்ராடு இதுக்குள்ளே இருக்குது. இன்றைக்கி வரை எலெக்ஷன் கமிஷன் அதை வெளிப்படையாக வந்து சொல்ல மாட்றாங்க. இந்த விவி பாட்டை சேர்த்து முழுசாக என்னன்னா அதுக்கும் பதில் சொல்ல மாட்றாங்க. இன்றைக்கி கூட திருமாவளவன் பெட்டிஷன் கொடுத்துருக்காரு.
ஆமா,
எது பண்ணாலும் அவங்க வந்து மோடி அரசின் கைப்பாவையாக இருக்குது அப்படின்ற முறையில் தான் அவங்க வந்து பெரும்பாலும் நடந்துக்கிறாங்க. இப்போ எஸ்பிஐ வந்து கொடுத்தாலும் கூட எலெக்ஷன் கமிஷனுக்கு பதிமூணு அந்த டேட்டு இப்போ தள்ளி போகுது. மறுபடியும் எலெக்ஷன் கமிஷன் வந்து நாங்கள் எலெக்ஷன் வேலையில் இருக்கோம், இதுக்கு வந்து எங்களுக்கு டைம் வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதில் வந்து அதிகமாக இருக்குது. உச்சநீதிமன்றம் உறுதியாக நீ நாளைக்கு வந்து டீட்டெயில்ஸ் கொண்டு வந்து கோர்ட்டில் கொடு, அப்படி கொடுக்கலைன்னா நீங்கள் எல்லாரும் ஜெயிலுக்கு போகணும், ஒன்றிய அரசும் இதுக்கு பொறுப்பு அப்படின்ற முறையில் வந்து நடவடிக்கை எடுத்து அதே தகவலை இம்மிடியட்டாக எலெக்ஷன் கமிஷனில் கொடுத்து நீ பதிமூணாம் தேதிக்குள்ளே வெளியீடு, என் தீர்ப்பு பதிமூணாம் தேதி பதிமூணாம் தேதிக்கு டெட்லைன், அதுக்குள்ளே வெளியிட்டே ஆகணும், இல்லைன்னா நீங்கள் ஜெயிலுக்கு போகணும் என்ற முறையில் உச்சநீதிமன்றம் நெருக்கடி பண்ணால் மட்டும்தான் இதில் வந்து பிரச்சனை வந்து தீருமே தவிர, அப்படி இல்லைன்னா மோடி அரசாங்கம் வந்து இதை வந்து ஈஸியாக வந்து தள்ளி விட்டு எலெக்ஷனுக்கு அப்புறம் கொண்டு போகிறதுக்கான வேலையை வந்து பார்ப்பாங்க. உச்சநீதிமன்றம் அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. தேர்தலுக்கு முன்பாக இந்த தகவல் வந்து மக்களுக்கு தெரியணுன்றதான் சரி.
நன்றி சார்.
நன்றி.